வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம எந்த கோயிலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா திருத்தணிகை முருகன் கோயிலை பற்றி பார்க்கலாம். இது வந்து அதனோட சிறப்புகளையும் அதனோட ஸ்தல புராணத்தை பற்றி இந்த விழியத்தில் நான் விவரிக்கல. ட்ரிப்பு போயிருந்தோம், அதெல்லாம் அந்த அந்த அனுபவங்களெல்லாம் சேர்த்து ஒரு ஒரு விலாக் மாதிரி போட்டிருக்கேன், பாருங்கள். திருத்தணி முருகன் கோயில் வந்து கார்த்திகை நட்சத்திரத்துக்கான ஒரு கோயில். கார்த்திகை நட்சத்திரம்னா கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலோ அல்லது லக்னப்புள்ளி கார்த்திகையில் இருந்தாலோ ஜோதிட அமைப்பில் அந்த மக்கள் வந்து அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தோன்னா மேன்மை கிடைக்கும் அப்படி. அது ஜோதிட குறிப்பு. முருகன் வந்து எல்லாருக்குமான ஒரு தெய்வம். அவர் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கான ஒரு தெய்வம் கிடையாது. அவர் எல்லா மக்களுக்கான எல்லா நட்சத்திரங்களுக்கான ஒரு தெய்வம். அவர் தமிழ் கடவுள். ஸோ அந்த இந்த விழயத்தில் தொடர்ச்சியாக நம்ம அந்த போயிட்டு வந்த அனுபவங்களெல்லாம் பற்றி பார்க்கலாம் வாங்க. முருகனோட புகழை வந்து சொல்கிற அளவுக்கு நமக்கு வந்து அதுக்கான அனுபவம் அனுபவம் முதிர்ச்சிலாம் இல்லை. இருந்தாலும் போயிட்டு வந்தோம். அதை பற்றி ஒரு நாங்கள் போகிறது வந்து ஒரு ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. ஸோ மலை ஏறிட்டு அங்கே நைட்டாக ஹால்ட் ஆகிட்டு திரும்ப காலையில் வந்தோம். அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அந்த அனுபவங்களெல்லாம் சேர்த்து இந்த விழயத்தில் பா பார்க்கலாம் வாங்க. நாங்கள் அங்கே திருத்தணிக்கு வந்து ஒரு அஞ்சே கால் அஞ்சரை மணி அந்த ரேஞ்சுக்கு போனோம். ஸோ போயிட்டுட்டு அந்த வெளியே வந்துட்டு அங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ் ஸ்டாண்ட் வந்து ஒரு முக்கால் கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். மேலே ஏறணும். இது வந்து திருக்குளம். திருக்குளத்தை சுற்றி நிறைய அந்த க அந்த க தெருவை சுற்றி நிறைய கடைகள் அமைக்கப்பட்டிருக்கு. இங்கேருந்து ப படி ஏறத்துக்கு ஆரம்பித்தோம். அதை நம்ம இங்கே பார்க்கலாம். இது திருக்குளத்தினோட அமைப்பு. திருக்குளத்தை தாண்டின உடனே நம்மளோட படி படி ஆரம்பிக்கக்கூடிய அந்த பிரகார கோபுரம் வந்து அந்த இடத்துல காணப்படுது. இப்போ இந்த படியானது விசேஷமானது. இது முந்நூற்றறுபத்தைந்து படிகளை கொண்டது. முந்நூற்றறுபத்தைந்து நாட்கள் மாதிரி முந்நூற்றறுபத்தஞ்சு படிகளை கொண்டது. இந்த முருகனுக்கு உகந்த நாட்களான தைப்பூசம், வைகாசி விசாகம், தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை அந்த போன்ற நாட்கள்லாம் வந்து படி பூஜை அதிகமாக பண்ணுவாங்க. ஒவ்வொரு படிக்கும் வந்து அந்த அந்த சிறப்பிக்கிற மாதிரி கற்பூரங்கள் ஏற்றி கொண்டு அந்த கடைசி லாஸ்ட் படி வரைக்கும் போவாங்க. அது இங்கே ஒரு விசேஷம். படி எங்கே போய் முடியுதோ அந்த இடத்துல ஒரு கோபுரம் வச்சுருக்காங்க. அங்கே போகும்போது ஒரு அந்தி சாயிர நேரம் ஆயிடுச்சு. ஒரு ஆறு மணி அந்த மாதிரி ஆயிடுச்சு. மேலே படி ஏறிட்டு இருக்கோம். படி ஏறிட்டு இருக்கும்போது அந்த அந்த கோபுரத்தில் இருக்கக்கூடிய விளக்கு, அந்த வேல் மு முருகனோட வேல் கொண்ட அமைப்பதில் லைட்டெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து கோயிலோட மண்டபம். இந்த மண்டபத்தில் தான் மக்கள் வந்து படுத்து உறங்குறது, படுத்து தூங்குறது அந்த மாதிரி இருக்கும். நாங்கள் அந்த இடத்துல தான் படுத்துருந்தோம். கோயில் கோயிலை சுற்றி மண்டபம் இருக்குது. அந்த கோயில் மண்டபம் இந்த பக்கம் வந்து கடைகள்லாம் நிறைய இருக்குது. பார்க்குறோம். இந்த மண்டபத்தில் தான் இரவு தங்கணும். அதிகாலையில் நிறைய கல்யாணங்கள் அந்த மண்டபத்தில் வந்து செய்கிறது போல். காலையில் நாலு அஞ்சு மணிக்கெலாம் வந்து மக்களை வந்து எழுப்பி விட்டுட்டாங்க. கல்யாண வேலை இப்போ அந்த மண்டபம் கல்யாண கல்யாணத்துக்கான அந்த வேலைகள்லாம் நடக்க ஆரம்பிச்சுது.
ம்.
அந்த பந்தல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து அங்கே இருக்கக்கூடிய கோயிலில் இருக்கக்கூடிய பிரசாத கடை.
ஆமாப்பா.
காலையில் இரவும் இரவும் தரிசனம் பண்ணிட்டோம். அதிகாலை தரிசனம் அங்கே தங்கிட்டு அதிகாலை தரிசனம் பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இது வந்து அந்த கோயில் நம்ம மலை ஏறும்போது இருந்தது இல்லையா, அந்த கோயில் கோபுரம் இது. அந்த காலை தரிசனத்துக்காக அஞ்சு மணி அஞ்சரை மணி வாக்கில் அந்த காலை தரிசனத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எல்லாம் ரெடி ஆகிட்டு மக்கள் அப்போது அதிகப்படியான ஜனங்கள் இல்லை, ஆனால் ஓரளவு கூட்டம் இருந்தது, மக்கள் கூட்டம் இருந்தது. காலையில் தரிசனத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ மக்கள் இந்த காலையிலே ஏழு மணிக்கே இவ்வளோ ஜனம், ஒரு ஃபைவ் ஓ கிளாக்கே இந்த மாதிரி இருக்கிறாங்க மக்கள். தரிசனத்துக்கு லைனில் நின்றுட்டு இருந்தோம். முருகனோட தரிசனம் வந்து இரவும் இரவும் பார்த்தாச்சு. காலையில் வந்து இரு ரெண்டு முறை தரிசனம் பார்த்துட்டோம். போயிட்டு நான் ரெண்டு முறை தரிசனம் பார்த்துட்டு வந்தேன். திரும்ப அகெயின் இப்போ நம்ம இது வந்து இறங்குற கோபுரம், இறங்குற படியாக ஸ்டார்டிங்காக இருக்கக்கூடிய கோபுரம் இது. அதிகாலை ஒரு அஞ்சு மணிக்கு லைனில் நின்னோம், வரிசையில் நின்னோம். ஒரு அஞ்சரை மணி வாக்கில் முருகனோட தரிசனம் வந்து திவ்யமாக கிடச்சிது. முருகனை வேண் வேண்டுதல்களையும் கோரிக்கைகளையும் முருகன்கிட்ட வச்சுட்டு முருகனை பார்த்த ஒரு நிறைவோட மலை விட்டு க கிளம்பலாம், அப்படி வெளியே வரலாம் அப்படின்ற முடிவோட வெளியே வந்தோம். இப்போ நம்ம வந்து மலையை விட்டு கீழே இறங்கக்கூடிய பாதையை வந்து அடைஞ்சிருக்கோம். நன்றி. வேறொரு தலைப்பில் மற்றும் ஒரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜயகுமார். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.